தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. PGTRB தமிழ் தகுதி தேர்வு மற்றும் TET Tamil முக்கியமான கேள்வி தான் பார்க்க போகிறோம்பா. வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க, இன்ஸ்டியூட்டில் படிக்கிறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக தொடர்ச்சியாக வீடியோ வேணும்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக வரக்கூடிய தேர்வு வென்று காட்டுவேன் சார். நம்பிக்கையோடு இருக்கிறவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். ஏன்னா தேர்வில் கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு 5லேருந்து 6 கேள்வி கண்டிப்பாக வரும் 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 வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா எக்ஸாம் போகணும், இந்த வீடியோ பார்த்துட்டு போயிருக்கேன்பா, புரிஞ்சா? அதுக்கப்புறம் நான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, மறக்காமல் கையில் ஒரு பேனா நோட் எடுத்து நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் மறக்காமல் எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா கண்டிப்பாக தேர்வில் நிச்சயமாக கேள்விகள் வரும் வரும் வரும். ஏன்னா கொஸ்டின் பேப்பர் நம்ம கொடுக்க போகிறோம். மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ண முடியாது பாருங்க. சரியா? முதல் கேள்வி பாருங்க. சித்தர்களில் ஆதி சித்தராக கருதப்படுவோர் யார்? யார் நண்பா? திருமூலர். புரிஞ்சா? ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று கூறியவர் யார்? இந்த கேள்வி ரெகுலராக கேட்குறாங்க, மறக்காம எழுதி வச்சுக்கோங்க. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று கூறியவர் திருமூலர். திருமந்திரத்தை எழுதியவர் யார்? திருமூலர். புரிஞ்சா? 12 திருமுறையில் 10ஆம் திருமுறையாக இருப்பது என்னது? திருமந்திரம் தான். அதை எழுதியவர் திருமூலர். புரிஞ்சா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடம்பார் அழியின் உயிரார் அழிவார் என்று கூறியார் திருமூலர். இதுதான் முக்கியமான கேள்வி. உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் என்று கூறியார் திருமூலர். சரி, ஓகே. இதுக்கப்புறம் இன்னொரு கேள்வி ரெகுலராக கேட்குறாங்க. அதாவது இப்போ நான் சொல்லக்கூடியது கண்டிப்பாக ஒரு கேள்வி உறுதியாக வரும். சரியா? எழுதி வச்சுக்கோங்க. அதாவது 12 திருமுறைகள்னு சொல்லுவாங்கப்பா, புரிச்சா? அதில் 1, 2, 3 திருமுறைகளை பாடியவர் யாருன்னா திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தர். அது என்ன பகுப்பின் பெயர் என்ன? திருக்கடை காப்பு. இப்போ கொஸ்டின் இப்படி கூட கேட்கலாம். திருக்கடை காப்பு என்ற நூலை பாடியவர் யாருன்னா திருஞான சம்பந்தர். புரிஞ்சா? 4, 5, 6 4, 5, 6 திருமுறைகளை பாடியவர் யாருன்னா திருநாவுக்கரசர். புரிஞ்சா? யாருங்க? திருநாவுக்கரசர். புரிஞ்சா? ஓகே. அதுக்கப்புறம் 7ஆம் திருமுறை பாடியவர் யாரு? சுந்தரர். சுந்தரர். 7ஆம் திருமுறை பாடியவர் சுந்தரர். அவர் பாடிய பாட்டு என்ன? திருப்பாட்டு. புரிஞ்சா? அதாவது வந்து தேவாரம் பாடிய மூவர் யாருன்னு கேட்பாங்க. இந்த கேள்வி கேட்க சான்ஸ் இருக்கு. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். அதே மாதிரி அடுத்த கேள்வி கேட்பாங்க. திருவாசகம் திருக்கோவையார் எனும் நூலை எழுதியவர் யாருன்னா மாணிக்க வாசகர். அது எத்தனாம் திருமுறை? 8ஆம் திருமுறை. 8ஆம் திருமுறை என்னங்க? திருவாசகம், மாணிக்க வாசகரோடது. புரிஞ்சு? அதே மாதிரி திருக்கோவையார். இந்த கேள்வி கொடுக்கலாம். திருவாசகம் மற்றும் திருக்கோவையார், திருக்கோவையார் நூலை எழுதியவர் யார்? கன்ஃபியூஸ் பண்ண கேட்கலாம். மாணிக்க வாசகர் ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் 9ஆம் திருமுறை திருவிசைப்பா திருப்பல்லான்னு சொல்லுவாங்க. இந்த கேள்வி கேட்க அதிகபட்சம் வாய்ப்பு இல்லை. 10ஆம் திருமுறை என்னது? திருமந்திரம். பிரம்மத்தமே திருமந்திரம் எழுதியவர் யார்? திருமூலர். புரிச்சாம்பா? 11ஆம் திருமுறை, 12ஆம் திருமுறை பெரிய புராணம். 12ஆம் திருமுறை வந்து பெரிய புராணம். பெரிய புராணம் சேக்கிட்ட பெயர் என்ன? திருத்தொண்டர் புராணம். ஓகே. அதே மாதிரி எத்தனை நாயன்மார்? 63 நாயன்மார்கள் பற்றி வந்து சொல்கிறாங்க. புரிஞ்சான்பா? அதே மாதிரி பெரிய புராணம் எழுதியவர் யார்? சேக்கிழார். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும், கண்டிப்பாக கேட்க சான்ஸ் இருக்குது. இதுலேருந்து நான் சொன்னது ஒரு கேள்வி நிச்சயமாக வரும் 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 என்பது அந்தரம் சொல்லி முடிச்சிருப்பா. அடுத்த கேள்வி பாருங்க. லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி என்ற நூலை தழுவி வெளிவந்த நூல். லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி என்ற நூலை தழுவி வெளிவந்த நூல் மனோன்மணியம். புரிஞ்சா? அகத்தியம் என்ற நூலை எழுதியவர் யார்? அகத்தியர். புரிஞ்சான்பா? அதே மாதிரி கேட்கலாம், ரகசிய வழி என்ற நூலை எழுதியவர் யாருன்னா லிட்டன் பிரபு. மனோன்மணியத்தை எழுதியவர் யார்? சுந்தரம் பிள்ளை. புரிஞ்சா? நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலுலகும் என்ற வரிகள் எதில் இடம்பெற்றுள்ளது? மனோன்மணியத்திலிருந்து அந்த வரியை வந்து எடுத்திருந்தாங்க. சரி, அது வந்து கண்டிப்பாக ஞாபகம் வச்சு கண்டிப்பாக கேள்வி கேட்க அதிகபட்ச வாய்ப்பு உண்டு. மனோன்மணியத்தை இயற்றியவர் யார்? இப்போ தான் சொன்னேன். இதற்கான விடையை டக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. எழுதிட்டீங்களா என்ன ஆன்சர்னு? யாருங்க? சுந்தரம் பிள்ளை. அடுத்த கேள்வி பாருங்க, ரொம்ப முக்கியமான ஒன்று நண்பா. அதாவது செங்கீரை பருவம் பிள்ளை தமிழில் எந்த பருவமாக விளங்குகிறது? ரொம்ப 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 முக்கியமான கேள்வி. இப்போ பார்க்க போகிற டாபிக்லேருந்து ஒரு கேள்வி உறுதியாக வரும், உறுதி. புரிஞ்சா? சிற்றிலக்கியங்கள் மொத்தம் எத்தனை? 96. மொத்தம் எத்தனைங்க? 96. அந்த 96 சிற்றிலக்கியங்களில் பிள்ளை தமிழ்ங்கிற ஒரு சிற்றிலக்கியம் இருக்குது. பிள்ளை தமிழ், பரணி, கலம்பகம், புரிஞ்சா? அதே மாதிரி அதை இன்னும் நிறைய சிற்றிலக்கியங்கள் இருக்குது. அதில் நம்ம பார்க்க போகிற பிள்ளை தமிழ். இந்த பிள்ளை தமிழ்னா என்ன சார்ங்கிற ஒரு கொஷின் வரலாம். இறைவனையோ தலைவரையோ அரசனையோ பாட்டுடைய தலைவராக கொண்டு அவரை குழந்தையாக கருதி பாடுவார். அதாவது வந்து இறைவனையோ தலைவனையோ அரசனையோ, புரிஞ்சா? மூணு பேர்த்துல யாரோ ஒருத்தரை குழந்தையா பாவிச்ச பாடுற பாட்டு என்ன பாட்டு, என்ன சிற்றிலக்கியம் கேட்கலாம். இந்த கொஸ்டின் அப்படியே கேட்கலாம். புரிஞ்சா? 8 டெட்டில் வந்து இந்த மாதிரி தான் கேட்பாங்க. புரிஞ்சா? அரசனையோ குழந்தையோ, சாரி, அரசனையோ தலைவனையோ வந்து குழந்தையா பாவிச்சு பாடுற பாட்டு சிற்றிலக்கியம் என்னன்னு கேட்டாங்க, என்னது? பிள்ளை தமிழ். புரிஞ்சா? பிள்ளை தமிழ் மொத்தம் எத்தனை பருவங்கள் இருக்கு? 10 பருவம் இருக்கு. புரிஞ்சா? 10 பருவம் இருக்கு நண்பா. புரிஞ்சா? பிள்ளை தமிழ் வந்து இரு வகைப்படும். அவை ஆண்பாட் பிள்ளை தமிழ், பெண்பாட் பிள்ளை தமிழ். பிள்ளை தமிழ் எத்தனை வகைப்படும்? ஆண்பாட் பிள்ளை தமிழ், பெண்பாட் பிள்ளை தமிழ். புரிஞ்சா? இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. பிள்ளை தமிழுக்குரிய பொதுவான ஒரு 7 பருவம் இருக்கும்பா. புரிஞ்சா? அதாவது ஆண்பாட் பிள்ளை தமிழுக்கும் பெண்பாட் பிள்ளை தமிழுக்கும் இருக்க பொதுவான 7 பருவங்கள். காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. புரிஞ்சா? இது வந்து எல்லாத்துக்கும் காமன். புரிஞ்சா? அப்போ செங்கீரை பருவம் எத்தனாவது பருவம் பிள்ளை தமிழில்? இரண்டாவது பருவம். புரிஞ்சா? முதல் பருவம் என்ன? காப்பு. மூன்றாம் பருவம் என்ன? தாள். ஐந்தாம் பருவம் என்ன? முத்தம். ஆறாம் பருவம் வருகை. ஏழாம் பருவம் அம்புலி. புரிஞ்சா? இப்போ ஆண்பாட் பிள்ளை தமிழுக்கு உரிய பருவங்கள் மாறுபடும். ஆண்பாட் பிள்ளை தமிழுக்கு ஒரு பருவம் என்ன? சிற்றில் சிறுபறை சிறுதேர். சிற்றில் சிறுபறை சிறுதேர். இது வந்து ஆண்பாட் பிள்ளை தமிழுக்கான பருவம். இந்த கொஸ்டின் மாற்றி கூட கேட்கலாம். ஆண்பாட் பிள்ளை தமிழுக்கான பருவம் என்னன்னு கூட கேட்கலாம். கடைசி 3 பருவம் என்னன்னு சொல்லி கேட்கலாம். அதாவது ரெகுலர் கேஸ் கொஸ்டின். பெண்பாட் பிள்ளை தமிழுக்கு உரிய பருவங்கள் என்ன? கலங்கு, அம்மானை, ஊசல். பெண்பாட் பிள்ளை தமிழுக்கு என்ன? கலங்கு, அம்மானை, ஊசல். இதை கண்டிப்பாக ஞாபகம் வச்சுங்க. கண்டிப்பாக இதிலிருந்து ஒரு கேள்வி உறுதியாக வரும் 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 என்பதை ஆணித்தரமாக சொல்லி முடிச்சிடன்பா. அடுத்த கேள்வி பாருங்க. பெரிய பெரிய புராணத்திற்கு சேக்கிழார் இட்ட பெயர் என்ன? புரிஞ்சா? பெரிய புராணம் 12 12ஆம் திருமுறையாக வந்திருக்கு. புரிஞ்சா? சரி, ஓகே. இப்போ நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். முதல் 3 திருமுறைகளை பாடியவர் யார்?
டக்கு வந்து டக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இப்போ பெரிய புராணம் சேக்கிழார் பெயர் என்ன? திருத்தொண்டர் புராணம். திருத்தொண்டர் புராணம் இந்த கேள்வி கேட்கலாம். திருத்தொண்டர் புராணம் எனும் அழைக்கப்படும் நூல் எது? பெரிய புராணம். உலகமெல்லாம் என தொடங்கும் நூல் எதுன்னு கேட்கலாம். பெரிய புராணம் தான். புரிஞ்சா? பெரிய புராணத்தை எழுதியவர் யார்? சேக்கிழார். புரிஞ்சா? இந்த கேள்வி வந்து ரெகுலராக கேட்கலாம். கேட்கக்கூடிய சான்ஸ் அதிகபட்சமாக உண்டு, ஞாபகம் வச்சுக்கோங்க. சுந்தரம் பிள்ளையை போற்றும் முகமாக தமிழக அரசு நிறுவியதுன்னு பல்கலைக்கழகம். பல்கலைக்கழகம் தான் வந்து இருக்குது. புரிஞ்சா? இந்த சுந்தரம் பிள்ளை பல்கலைக்கழகம் வந்து எந்த ஊரில் இருக்குங்கிறது தெரியுமா? விடை தெரிஞ்ச டக்குன்னு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க, பார்க்கலாம். பொறுத்துக. புரிஞ்சா? பொறுத்துக. இப்போ இதை பொறுத்துங்க பார்ப்போம். இது வந்து என்னென்னா வந்து கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி பொருள் கேள்வி கண்டிப்பாக வரும். புரிஞ்சா? கண்டிப்பாக சொல்கிறேன், PGTRB சரி, டெட் எக்ஸாம்லையும் சரி, கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு கேள்வி வரும். இதை டக்குன்னு பொறுத்துக்க பார்க்கலாம். இப்போ இதற்கான விடை பார்த்தீங்கன்னா தடக்கரனா என்ன சொல்லுவாங்கன்னா என்ன சொல்லுவாங்க? தடக்கரனா என்ன? பெரிய யானை. புரிஞ்சா? எண்குணா கரடி, வான்யுகிர் கூர்மையான நகம், தெரிசனம்னா பெரிய யானை. புரிஞ்சா? அப்போ விடை வந்து இதுதான் வந்து விடை என்பா. புரிஞ்சா? இதில் சொல்லப்போனால் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா வந்து இதில் பார்த்தீங்கன்னா வான் உகிர், இந்த வல் உகிர் இருக்கு பார்த்தீங்களா, இதுலேயே நமக்கு விடை இருக்குது. கூர்மையான நகம்ங்க நமக்கு தெரியும். புரிஞ்சா? தெரிசனம்னா பெரிய யானை. புரிஞ்சா? ஏதோ ஞாபகம் வச்சுக்கோங்க. இது கூட கேட்கலாம், வாய்ப்பு இருக்குது, பார்த்து வச்சுக்கோங்க. குண்டலகேசி கதை தலைவியின் குண்டலகேசி அவளின் வேறு பெயர் என்ன? பத்தரை. புரிஞ்சா? ஓகே, இப்போ ஐம்பெருங்காப்பியம் என்ன? சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. குண்டலகேசியின் ஆசிரியர் யாருங்க? குண்டலகேசி யாரு? நாதகூத்தனார். புரிஞ்சா? பாடல்கள் மொத்தம் எத்தனை? 19 பாடல்கள் மட்டும் கிடைக்கின்றன. என்ன பாவகைன்னு கேட்கலாம். குண்டலகேசியின் பாவகை என்ன? கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக கொஞ்சம் கஷ்டமாக கேட்கணும், இந்த மாதிரி கேட்கலாம். விருத்த பாவல் பாடப்பட்டது. சமயம் என்ன? இதோட சமயம் குண்டலகேசி சமயம் என்ன? பௌத்த காப்பியம். பௌத்த காப்பியம். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். குண்டலகேசி எழுதியவர் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா அந்த கேள்வி ரெகுலராக வந்து கேட்கலாம். ஏன்னா வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக கேட்கலாம்னு சொல்லி கேட்கலாம். குண்டலகேசி யாரும் ஆசிரியருங்க? நாத கூத்தனார். புரிஞ்சா? அடுத்த கேள்வி பாருங்க. கவுந்தி அடிகள் எந்த மரபை சார்ந்த துறவி? கவுந்தி அடிகள் எந்த மரபை சார்ந்த துறவி? அப்போ நமக்கு தெரியுது கவுந்தியடிகள் வந்து இஸ்லாமிய துறவி கிடையாதுங்க, நமக்கு நல்லாவே தெரியும். புரிஞ்சா? ஏன்னா வந்து கவுந்தியடிகள் எதில் வர்றாங்க? கவுந்தியடிகள் எந்த மதத்தை சார்ந்த துறவி? சமண துறவி. சமண மதத்தை சார்ந்த துறவி. அடுத்து பாருங்க, சிலப்பதிகாரத்தை தொடர்ச்சியாக கருதப்படும் நூல் எது? என்ன நூல்? மணிமேகலை.
புரிஞ்சா? இதில் முக்கியமான கொஸ்டின் சொல்ல மறக்காம பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கேள்வி கண்டிப்பாக உறுதி நண்பா. புரிஞ்சா? அதாவது முதல் பார்த்தீங்கன்னா சிவப்பதிகாரத்தை எழுதியவர் யார்? இளங்கோவடிகள். மக்கள் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என அழைக்கப்படும் நூல் எது? சிவப்பதிகாரம். புரிஞ்சா? சிவப்பதிகாரம் எத்தனை காண்டங்களை உள்ளது? 3 காண்டங்களை கொண்டது. புரிஞ்சா நண்பா? அதே மாதிரி சிவப்பதிகாரம் கூறும் கருத்துக்கள் என்ன? அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்த்தோர் உயர்த்துவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். புரிஞ்சா? அதே மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க, மதுரை காண்டம் பொறுத்த வரைக்கும் மொத்தம் பார்த்தீங்கன்னா 10 காதைகள், 10 காதைகள். அதே மாதிரி புகார் காண்டம் 10 காதை, தப்பாக சொல்லிட்டேன். புகார் காண்டம் 10 காதைகள், தப்பாக இருந்து அடிச்செழுதிங்க. புகார் காண்டம் 10 காதைகள், மதுரை காண்டம் 13 காதைகள், வஞ்சி காண்டம் 7 காதைகள். இது பொறுத்துகளை கேட்க சான்ஸ் இருக்குது, பார்த்து வச்சுக்கோங்க. இதோட பா வகை என்ன? நிலைமண்டில ஆசிரியப்பா. நிலைமண்டில ஆசிரியப்பா. சார் எனக்கு இந்த பா வகையில் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தது கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கணும். ஏன்னா வந்து அதுலேருந்து கேள்வி வருமானு கேட்டால் எனக்கு சொல்ல தெரியல. கேட்டாங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்கணும்ல, கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடிமக்கள் காப்பியம், மக்கள் காப்பியம் அழைக்கப்படும் சிவப்பதிகாரம். புரிஞ்சா? சீவக சிந்தாமணி இயற்றியவர் யார்? திருத்தக்க தேவர். புரிஞ்சா? அதே மாதிரி மணநூல் என அழைக்கப்படும் நூல் எது? எதுங்க? சீவக சிந்தாமணி. சீவகன் வாக்களை வரலாற்றை கூறும் நூல் சீவக சிந்தாமணி. புரிஞ்சா? மணிமேகலை, மணிமேகலை இயற்றியவர் யாருங்க? சீத்தலை சாத்தனார். புரிஞ்சா? அதே மாதிரி மணிமேகலை துறவு என்று அழைக்கப்படும் நூல் இது மணிமேகலை. புரிஞ்சா? இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ரெகுலராக வந்து கேட்குற கொஸ்டின், கண்டிப்பாக வந்து நீங்கள் பார்த்து வச்சுக்கணும். புரிஞ்சா? அதே மாதிரி குண்டலகேசி எனும் நூலை எழுதியவர் யார்? இப்போ தான் பார்த்தோம், யார் எழுதுனா? அதே மாதிரி மணிமேகலை எந்த சமயம் சார்ந்த நூல்? பௌத்த சமயம் சார்ந்த நூல். புரிஞ்சா? இதெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். என்னென்னா வந்து அதாவது இளங்கோவடிகளும் சீத்தலை சாத்தனா வந்து ஃப்ரெண்ட்ஸ், அதை பேஸ் பண்ணி தான் வந்து இதை வந்து எழுதியிருப்பாங்க. புரிஞ்சா? அதே மாதிரி வளையாபதி எனும் நூலை ஆசிரியர் யார்? நூலை ஆசிரியர் வளையாபதி நூலாசிரியர் வந்து தெரியவில்லை. புரிஞ்சா? இந்த நீலகேசிங்கிறது என்னது? இது வந்து ஐஞ்சிருங்காப்பியம். நீலகேசி, சூளாமணி, உதயகுமார காவியம், யசோதர காவியம், நாககுமார காவியம் சொல்லுவாங்கப்பா. புரிஞ்சா? நீலகேசி வந்து விருத்தாப்பாவால் பாடப்பட்டது. புரிஞ்சா? நீலகேசிக்கு ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. சமயம் வந்து சமண சமய நூல். புரிஞ்சா? இதெல்லாம் வந்து இந்த கொஸ்டினில் கண்டிப்பாக சொல்கிறேன். நான் இப்போ சொன்னதுலேருந்து ஒரு கேள்வி கண்டிப்பாக உறுதியாக வந்துடும். ஏன்னா இந்த ஐம்பெருங்காப்பியம் ஐஞ்சிருங்காப்பியம் வந்து கண்டிப்பாக வந்து கேட்பாங்க. சூளாமணி எனும் நூலின் ஆசிரியர்னா தோளமொழி தேவர். புரிஞ்சா? தோளமொழி தேவர். இது வந்து விருத்தாப்பாவால் பாடப்பட்டது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உதயகுமார காவியம் வந்து யாருங்க? உதயகுமார காவியம் வந்து ஒரு சமண துறவி தான் வந்து எழுதியிருப்பாரு. நாககுமார காவியத்துக்கும் வந்து பெயர் தெரியவில்லை, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. யசோதர காவியம் எழுதியது யாருங்க? அதாவது யசோதர காவியம் வந்து வெள்ளவலூர் உடையர் வேல். புரிஞ்சா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒன்று இதில் அதாவது பார்த்தீங்கன்னா மணிமேகலை வந்து பௌத்த காப்பியம். புரிஞ்சா? அதே மாதிரி குண்டலகேசி வந்து பௌத்த காப்பியம். மணிமேகலையும் குண்டலகேசியும் வந்து பௌத்த காப்பியம். பாக்கி எல்லாமே சமண காப்பியம். இதை வந்து ஞாபகம் வச்சு கண்டிப்பாக வந்து டீட்டெயில் எடுத்தால் கண்டிப்பாக கேட்க சான்ஸ் இருக்குது.
அடுத்த கேள்வி பாருங்க. அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இதுகேள் மண்போர்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உறையுளும் இவ்வடிகள் இடம்பெறும் நூல் இது மணிமேகலை. புரிஞ்சா? உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, அந்த வரி வந்து எங்கே இருக்குது? அதே மாதிரி கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த சிலம்பு இது வந்து சிவப்பதிகாரம். கம்பராமாயணம் எழுதியவர் கம்பர். புரிஞ்சா? கம்பர் கம்பராம கிட்ட பெயர் என்ன? ராமாவதாரம். புரிஞ்சா? கம்பர் ஆத்த வள்ளல் சடையப்ப வள்ளல். புரிஞ்சா? கம்பரது காலம் 2ஆம் நூற்றாண்டு. ஏறெழுபது சரஸ்வதி அந்தாதி, ஏறெழுபது திருக்கை வழக்கம் போன்ற நூல்கள் எழுதியவர் யார்? கம்பர். புரிஞ்சா? இதெல்லாம் கண்டிப்பாக ஞாபகம் வச்சு கண்டிப்பாக ஒரு கேள்வி உறுதி. குறுந்தொகை நூலின் பா வகை இது. பா வகை தனியாக வேணும்னா எடுக்கிறேன். அதனால் அது ஒரு டீட்டெயிலாக தனியாக ஒரு வீடியோ எடுக்கணும். அதுக்கு நிறைய உழைப்பு கொடுக்க வேண்டியது இருக்குது. அந்த உழைப்பு வேணால் மறக்காமல் நீங்கள் கொடுக்குற லைக்லையும் நீங்கள் கொடுக்குற கமெண்ட்லையும் நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்லேயும் தான் இருக்குது. ஓகேவா? அதாவது குறுந்தொகை நூலின் பா வகை எதுனா இது அகவட்பா. புரிஞ்சா? அகவட்பாவை தான் குறுந்தொகையோட பா வகை. அடுத்ததாக பாருங்க, துடியன் நாயினன் தோல் செருப்பு ஆர்த்த போர் அடியன் அல் செறிந்த தன் திறந்தவன். அதாவது இக்கூற்றிற்குரியவர் யார்? யாருங்க? குகன். புரிஞ்சா? அதே மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ராமாயணத்தை ரெகுலராக கேட்குறதுன்னா இந்த ஒரு வரி ரொம்ப கேட்குறாங்க, ரெகுலராக கேட்குறாங்க. கண்டிப்பாக வரக்கூடிய தேர்வு கண்டிப்பாக கேட்க சான்ஸ் இருக்குது. விற்பெரும் தடந்தோல் வீர வீங்குநீர் இலங்கை வெற்பின் நட்பெருந்தவத்தாலாய நங்கையை கண்டோனல்லோன் இப்பிறப்பென்பதோன்றும் இருபுற என்பதொன்றும் கற்பன பெயரும் தோன்றும் களிநடம் புரிய கண்டேன் என்ற வரிகள் இடம்பெற்ற நூலும் கேட்கலாம். கம்பராமாயணம் இது வந்து ரெகுலராக கேட்குறாங்க, இப்போ ரெகுலராக கேட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வரக்கூடிய தேர்வு கேட்க சான்ஸ் அதிகபட்சமாக கூட பார்த்து வச்சுக்கோங்க. 18 கீழ்கணக்கு நூற்களுள் ஒன்று. இது எந்த நூல்? 18 கீழ்கணக்கு நூல். நற்றிணை வந்து 18 கீழ். முதல்ல ஆப்ஷன் போங்களேன். நற்றிணை வந்து நம்ம ரெகுலர் வீடியோ பார்க்குறோம். நற்றிணை வந்து 8 தொகை நூற்கள் ஒன்று. புரிஞ்சா? இது அகத்திணையா புறத்திணையா? அகத்திணை சார்ந்த நூல். பரிபாடல் என்னது? அகத்திணையும் புறத்திணையும் சார்ந்த நூல். புரிஞ்சா? அப்போ பரிபாடலுங்கிறது 8 தொகை நூல். குறிஞ்சிப்பாட்டுங்கிறது 10 பாட்டு நூல். புரிஞ்சா? 10 பாட்டு நூல். குறிஞ்சிப்பாட்டை எழுதியவர் யார்? கபிலர். புரிஞ்சா? ஏலாதி கணித மேதாவி. இது வந்து 18 கீழ்கணக்கு நூற்களுள் ஒன்று. புரிஞ்சா? அப்போ 18 கீழ்கணக்கு நூற்கள் ஒன்று எது? ஏலாதி. இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கேள்வி கண்டிப்பாக வரும். புரிஞ்சா? அதுக்கப்புறம் பாருங்க, பெருமுத்திரையார் பற்றி குறிப்புகள் அமைந்த நூல் இது நான்மணி கடிகை. நான்மணி கடிகை எழுதியவர் யார்? விளம்பி நாகனார். புரிஞ்சா? நாலடியாரை எழுதியவர் சமண முனிவர். புரிஞ்சா? சிறுபஞ்ச மூலத்தை எழுதியவர் கரியரசன். இந்த சிறுபஞ்ச மூலம் 5 வேர்களை வந்து இது பண்ணாங்க. அதாவது வந்து சிறுவாதுளை வேர், கண்டங்கத்திரி வேர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிறுமல்லி வேர், பெருமல்லி வேர், தெரிஞ்சு வேர், நெருஞ்சி வேர்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து இந்த 5 இது வந்து எவ்வளோ வந்து பூரணம் பார்க்குதோ அந்த மாதிரி வந்து சிறுபஞ்ச மூல கருத்துக்களும் இருக்குன்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? அதே மாதிரி திருக்கடுகமும் ரொம்ப முக்கியம். சுக்கு, மிளகு, திப்புளி அந்த மாதிரி தான், அந்த 3 குணங்கள் மாதிரி தான் திருக்கடுகமும் இருக்குன்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? அதுவும் ரொம்ப முக்கியம். இது மூணையும் வந்து பார்த்து வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கேட்க சான்ஸ் இருக்குது. குறிப்பாக இதோட ஆசிரியர்களை கண்டிப்பாக கேட்க வாய்ப்புகள் உண்டு. புரிஞ்சா? நான்மணிக்கடிகை இயற்றியவர் யாருங்க? விளம்பி நாகனார். புரிஞ்சா? அதே மாதிரி திருவள்ளுவர், அதை பற்றி கேட்கலாம். அந்தந்த இயல்களும் கண்டிப்பாக பார்த்து வச்சுக்கோங்க, அதுலேருந்து கண்டிப்பாக வந்து கேட்க சான்ஸ் இருக்குது. இன்னா நாற்பது என்ற நூலை எழுதியவர் யார்? கபிலர். அதே மாதிரி இனியவை நாற்பது என்னும் நூலை எழுதியவர் யார்? பூதஞ்சேத்தனார். இதெல்லாம் கண்டிப்பாக கேட்க பார்த்து வச்சுக்கோங்க. புரிஞ்சா? அடுத்து கல்விக்கு விளக்காக விளங்குவது எதுவென்றால் அவர்களிடம் உள்ள டேஸ் ஆகும், நல்ல எண்ணங்கள் ஆகும். நல்ல எண்ணங்கள் ஆகும். புரிஞ்சா? கல்விக்கு அதாவது விளக்காக விளங்குவது எதுவென்றால் அவர்களிடம் உள்ள நல்ல எண்ணங்களாகும். பொருட்பாலில் உள்ள இயல்கள் என்ன? அதாவது திருக்குறள் பொறுத்த வரைக்கும் மொத்தம் எவ்வளோனா, அதாவது 1330 குறள் இருக்குது, 133 அதிகாரம் இருக்குது. புரிஞ்சா? தெய்வ புலவர், சொந்த பேதர்னு சொல்லுவாங்க திருவள்ளுவரை. அதே மாதிரி திருக்குறளுக்கு வந்து என்ன சொல்கிறது, அதாவது வந்து பொய்யாமொழி, வாயுரை வாழ்த்து என்ற வேறு பெயர்களும் உண்டு. புரிஞ்சா? இதில் அதாவது நல்லா வச்சுக்கோங்க, அறத்துப்பால், பொருள்பால், காமத்துப்பால்னு சொல்லுவாங்க. அறத்துப்பாலில் பார்த்தீங்கன்னா பாயிரவியல், இல்லறவியல், துறவரையியல், உளியல், இதெல்லாம் வந்து அறத்துப்பால். இதை தயவு செஞ்சு நான் வச்சுக்கோங்க, இதுலேருந்து ஒரு கேள்வி கண்டிப்பாக வந்துடும். புரிஞ்சா? அதுக்கப்புறம் அரசியல், அங்கவியல், ஒளியியல், இதுதான் வந்து பொருட்பாலின் இயல்கள். களவியல், கற்பியல்ங்கிறது காமத்துப்பாலின் இயல்கள். இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி உறுதி. இப்போ நான் சொன்னது ஒரு கேள்வி உறுதி. இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 கேள்வி நானே கொடுத்துட்டேன். இந்த 5 கொஸ்டின் கண்டிப்பாக கேட்பாங்க கேட்பாங்க கேட்பாங்கிறத நான் சொல்லிட்டேன். புரிஞ்சா? ஓகே, இதை வந்து பார்த்து வச்சுக்க, கண்டிப்பாக ஒரு கேள்வி உறுதி. அடுத்த கேள்வி பாருங்க, வேம்புரை தோல் என்ற ஓமை தொடருக்கான பொருள் கூறுக. மூங்கில் போன்ற தோல். புரிஞ்சா? மூங்கில் போன்ற தோல். புரிஞ்சா? அடுத்த கேள்வி பாருங்க, பிறவினை சொற்தொடரை கண்டுபிடிக்க. நான் சொன்ன மாதிரி தான் தன்வினை, பிறவினை, செயல்வினை, செயற்பாட்டு வினை. இதுல இருந்து கண்டிப்பாக 2 கேள்விகள் நிச்சயமாக வரும் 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 என்பதை வந்து நான் முன்னாடியே சொல்லிடுறேன். கொஸ்டின் பேப்பராக உங்கள்கிட்ட கொடுத்துறேன். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிறவினை, எழிலரசி சிவப்பதிகாரம் கற்றால், இது என்ன சொல்லுவோம்? தன்வினை பிறவினையா? இது வந்து தன்வினை. எழிலரசியால் சிவப்பதிகாரம் கற்பிக்கப்பட்டது, இது என்னது? செயற்பாட்டு வினை. செயல்பாட்டு வினை. அப்ப பிறவினை தொடருது, எழிலரசி சிவப்பதிகாரம் கற்பித்தால், கற்பித்தால், கற்றாலுங்கிறது தன்வினை, கற்பித்தாலுங்கிறது பிறவினை. இதை வந்து கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ செய்வினை செயற்பாட்டு வினை இதை எப்படி சார் கண்டுபிடின்னு கேட்பீங்க. ஓகேவா? இப்போ திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். திருக்குறளை அந்த மாதிரி வந்தாலே அது செய்வினை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூவர் தேவாரத்தை இயற்றினர். மூவர் தேவாரத்தை இயற்றினர். தேவாரத்தை புரிஞ்சா? அதே மாதிரி பாருங்க, ஔவையார் மூவேந்தர்களை புகழ்ந்து பாடி உள்ளார். அந்த ஐ என்ற எழுத்து இரண்டாம் வேற்றுமை உருபு, வேற்றுமையில் இரண்டாம் வேற்றுமை உருபு என்ன? ஐ. அது வெளிப்படையாக வந்தால் அது செய்வினை தொடர். செயற்பாட்டு வினை தொடர் என்ன? திருக்குறள் திருவள்ளுவரால் இயற்றப்பட்டது. திருவள்ளுவரால், அந்த மூன்றாம் வேற்றுமை உருபு ஆள் வந்தால் அது வந்து என்ன சொல்றது? செயற்பாட்டு வினை. முதல் பரிசு பாவையா, அதாவது பாவையால் பெறப்பட்டது. தஞ்சை பெரிய கோயில் ராசராசனால் கட்டப்பட்டது. மூவேந்தர்கள் ஔவையாரால் புகழ்ந்து பாடப்பட்டனர். பாடல் ஆசிரியரால் நன்றாக கற்பிக்கப்பட்டது. பாடம் ஆசிரியரால் நன்றாக கற்பிக்கப்பட்டது. இந்த மாதிரி வந்து செயற்பாட்டு வினை நண்பா. புரிஞ்சா? இது இப்போ கண்டிப்பாக ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இதை பார்த்துட்டு போயிருங்க. இந்த வீடியோ மறக்காமல் சேவ் பண்ணி பார்த்துட்டு போயிருங்க. அதே மாதிரி தான் தன்வினையும் பிறவினையும் அதே வந்து பார்த்து வச்சுக்கோங்க. எழிலரசி சிலப்பதிகாரம் கற்றால், மதிவாணன் தமிழை கற்றான் சொன்னால் என்ன சொல்லுவாங்க? அது தன்வினை. மதிவாணன் தமிழை கற்பித்தான் சொன்ன என்ன சொல்றது? பிறவினை. சொல்லி கொடுத்துருக்கான், அது வந்து பிறவினை. இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ரெண்டு விஷயம் உறுதி நண்பா. புரிஞ்சா? அடுத்த விஷயம் பாருங்க, தாய்மொழியை உயிராக போற்றுமாறு ஆசிரியர் மாணவரிடம் கூறினார். தாய்மொழியை உயிராக போற்றுமாறு ஆசிரியர் மாணவரிடம் கூறினார். பொருத்தமான வாக்கியத்தை தெரிஞ்சிருக்கு. என்ன வாக்கியம் இது? அயற்கூற்று வாக்கியம். அதாவது தாய்மொழியை உயிராக போற்றுமாறு ஆசிரியர் மாணவன் சொல்லியிருக்காரு. புரிஞ்சா? அதாவது வந்து அயற்கூற்று வாக்கியம். இதை நேராக சொல்லியிருந்தால் நேர்கூற்று வாக்கியம் சொல்லுவாங்க. அடுத்து கேள்வி பாருங்க, பாத்தியமா திருக்குறள் கற்பித்தால், கற்றால். பாத்தியமா திருக்குறள் கற்றால்னா தன்வினை. பாத்தியமா திருக்குறள் கற்பித்தால்னா பிறவினை. அவன் சித்திரையன். புரிஞ்சா? அவன் சித்திரையன். இது ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். அதான் ஆகுபெயர்னு சொல்லுவாங்கப்பா. புரிஞ்சா? ஆகுபெயர் பொறுத்த வரைக்கும் மொத்தம் 16 வகை இருக்குது. புரிஞ்சா? அதாவது வந்து அதில் இப்போ அவன் சித்திரையன், சித்திரையங்கிறது என்னது? ஒரு காலப்பெயர். அப்போ இது என்ன சொல்லுவாங்க? காலப்பெயர்னு சொல்லுவாங்க. ஆகுபெயர் எத்தனை ஆகியோர் என்ன சொல்லுவாங்க? ஆகுபெயர்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இடமாக பெயருக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன் பாருங்க. இடமாக பெயருக்கு காஞ்சிபுரம், காஞ்சிபுரம் சென்றேன்னு சொல்லுவாங்க. அப்போ அது வந்து என்ன சொல்லுவாங்க? இடப்பெயர்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? அதே மாதிரி வந்து சினையாக பெயருக்கு வந்து என்னென்ன? தலைக்கு ஒரு பழம் கொடு. தலை, தலை, தலைனா ஒரு தலைக்கு, ஒரு உறுப்புக்கு. புரிஞ்சா? அந்த மாதிரி வரது என்ன சொல்கிறது? அதை வந்து சினையாக பெயர்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி காலமாக பெயருக்கு சொல்லுவாங்க, மார்கழி சூடினான். அந்த மாதிரி சொல்லுவாங்க காலமாக பெயர். தொழிலாக பெயருக்கு எடுத்துக்காட்டு அழகன் ஆவியல் உண்டான், அவியல் உண்டான், அழகன் அவியல் உண்டான். இந்த மாதிரி சொல்றது வந்து தொழிலாக பெயர். அதாவது தொழிலை வந்து மையப்படுத்தி சொல்கிறது தொழிலாக பெயர். புரிஞ்சா? அதே மாதிரி ஆகு பெயர் எத்தனை வகைப்படும்? 16 வகைப்படும். இதை வந்து கண்டிப்பாக ஞாபகம் வச்சு கண்டிப்பாக கேட்க சான்ஸ் இருக்குது. வேற்றுமை உருபை இணைத்து தொடரை ஒழுங்குபடுத்தி எழுதுக. மாணவர்கள் உட்கார வட்டமாக செய்க. வருமா? வராது. மாணவர்களை வட்டமாக உட்கார செய்க, இல்லை மாணவர்களை உட்கார வட்டமாக செய்க. இந்த மாதிரி கேள்வி கேட்டால் ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா படித்து பார்த்து ஆன்சர் பண்ணணும். ஏன்னா இப்போ இதற்கான விடை என்ன? பீத விடை. மாணவர்களை வட்டமாக உட்கார செய்க. ஏன்னா இந்த மாதிரி கொஸ்டின் கண்டிப்பாக ஒரு கேள்வி உண்டு. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக.
நேற்று மாலை மலையின் மீது மழை பெய்தது. அதாவது மாலை மலையின் மீது மழை பெய்தது. பெய்தது மழை மலையின் மீது நேற்று மாலை கிடையாது. மலை மாலை மீது நேற்று பெய்த மழை கிடையாது. மலை மீது மழை மழை பெய்து நேற்று இல்லை. அப்போ இதற்கான விடைங்கிறது என்னது? நேற்று மாலை மலையின் மீது மழை பெய்தது. அப்போ இந்த மாதிரி கேள்வி கேட்டால் ஒரு முறைக்கு ரெண்டு முறை படிக்கணுங்கிறத சொல்லிக்கிறேன். ஏன்னா ரெண்டு கேள்வி பிஜிடிஆர்பியில் இந்த மாதிரி கொஸ்டின் வரும். இன்னொன்று ஒரு பேராகிராஃப் ஒன்று கொடுத்துருவாங்க, கண்டிப்பாக இந்த கேள்வி வரும். பேராகிராஃப் கொடுத்து ஒரு 5 கொஸ்டின் கேட்பாங்க. அதெல்லாம் ஈஸியாக அடிச்சுட்டு போயிடலாம். புரிஞ்சா? அதெல்லாம் வந்து நம்ம தொடர்ச்சியாக பயிற்சி கொடுத்தா தான் ஆன்சர் பண்ண முடியும். சரியா? அடுத்த கேள்வி, ஒரு கேள்வி கண்டிப்பாக வந்துடும். ஒரு கேள்வி பிஜிடிஆர்பியில் வந்துடும், டெட் எக்ஸாம் வந்துடும். புரிஞ்சா? அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். இப்போ இதில் பார்த்து அகர வரிசை என்ன, ஒரு ஆர்டர் வைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈ, இரு, இல்லு, இவ்வு, இல்லு, இற்று, இன்னு. புரிஞ்சா? இது மெய்யெழுத்து ஆர்டர் வைஸ். உயிரெழுத்து அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. புரிஞ்சா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா, இதில் பாருங்களேன், இது கோ ஃபஸ்ட்டு வருமா? வராது. இது வருமா? வராது. பாருங்க, கா, கா, கி, கோ, கோ. புரிஞ்சா? இப்போ பாருங்க, இது பாருங்க, கீ வந்திருக்கு, இது வராது. அப்போ இதுக்கான விடைங்கிறது இதுதான். புரிஞ்சா? அப்போ இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி உறுதி நண்பா. புரிஞ்சா? இன்றைக்கி நம்ம பார்த்தது எல்லாமே ரொம்ப முக்கியமான டாபிக்ஸு. கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு 5லேருந்து 6 கேள்வி இதுலேருந்து கண்டிப்பாக வந்துடும். குறிப்பாக வந்து இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கலாம், இல்லை வந்து ஆகுபெயர் கேட்கலாம், தன்வினை பிறவினை, நேர்கூற்று அயற்கூற்று பார்த்தோம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓமத்தொடர் இதுவும் கேட்கலாம். திருக்குறளை பற்றி கண்டிப்பாக கேட்கலாம். அதே மாதிரி 18 கீழ்கணக்குகளை பற்றி கண்டிப்பாக கேட்போம், பார்த்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஐம்பெருங்காப்பியம் ஐஞ்சிருங்காப்பியம் பார்த்தோம். புரிஞ்சா? இதெல்லாமே வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த மாதிரி அதே மாதிரி சுந்தரம் பிள்ளை பற்றி பார்த்தோம், சேக்கிழார் பற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளை தமிழ் அதை பற்றியும் பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து மனோன்மயத்தை பற்றி பார்த்தோம்பா. புரிஞ்சா? இதுலேருந்து கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு 5லேருந்து 6 கேள்வி கண்டிப்பாக வரும்பா. தொடர்ச்சியாக வீடியோ வேணால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், தொடர்ச்சியாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டில் தான் வந்து வீடியோஸ் தொடர்ச்சியாக வந்து கொடுக்க முடியும். புரிஞ்சா? ஏன்னா வந்து நம்ம வந்து கொடுக்குறது எல்லாமே ஸ்டாண்டர்ட் வீடியோ தான். புரிஞ்சா? மிச்சவங்க மாதிரி வந்து ஒரு கொஸ்டின் வந்து வாசிச்சுட்டு அதுக்கு ஆன்சர் போட்டு போனோம்னா டக்குன்னு முடிச்சிடலாம். ஆனால் அது வந்து உங்களுக்கு என்ன ப்ராஜனமாக இருக்காது. புரிஞ்சா? எல்லாம் பார்த்துட்டு மாதிரி தான் இருக்கும், ஆனால் படித்த மாதிரி இருக்காது. இப்போ நம்ம பார்த்தது வந்து உங்களுக்கு ஆணித்தரமாக ஞாபகம் இருக்கும். எக்ஸாம் போனால் என்ன நீங்கள் என்ன ஞாபகம் வச்சா கூட எக்ஸாம் ஆன்சர் பண்ணிடலாம். அதை வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. புரிஞ்சா? இன்னொன்று, நீங்கள் நல்லா படிங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். உங்களோட ஹார்ட் ஒர்க்கு கண்டிப்பாக வந்து வெற்றிங்கிறது கிடச்சிரும். உங்கள் வெற்றிங்கிறது நான் கடைசி சொல்லி முடிச்சிடறேன், உங்கள் வெற்றிங்கிறது உங்கள் பக்கத்தில் தாங்க இருக்குது. நீங்கள் வந்து வெற்றி அடையணும்னு நினச்சிட்டு வந்து ஓடிட்டு இருக்கோம். நான் சொல்கிறேன், உங்கள் வெற்றிங்கிறது உங்கள் பக்கத்து கிட்ட தான் இருக்குது, உங்கள் கையில் தான் இருக்குது. கொஞ்சம் நேர மேலாண்மை, கொஞ்சம் கஷ்டப்பட்டோம்னா இஷ்டப்பட்டு வாழலாம். இந்த ஒரு 70 நாள் கஷ்டப்படுங்க, இஷ்டப்பட்டு வாழுவீங்க. வாழுவீங்களா? வாழுவேன்னு நினைக்கிறவங்க மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், நீங்களும் ஒரு வெற்றியாளர் தான். ஏன்னா உங்களுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்படுறோம். ஏன் கஷ்டப்படுறோம்? நீங்கள் ஜெயிக்கணும். நீங்கள் ஜெயிச்சுட்டு நாளைக்கு ஒரு நல்ல நிலைமை, ஒரு நல்ல டீச்சர் ஆகணும். அது ஒன்று தான் நம்ம எண்ணம். டீச்சர் ஆவீங்கள, அந்த நம்பிக்கைக்காக நம்ம பண்ணுறது. புரிஞ்சா? மிச்சப்படி வந்து இது வந்து என்ன, உங்கள் நீங்கள் நல்லா இருக்கணுங்க. நம்ம எல்லாருமே வந்து என்ன சொல், டெட் எக்ஸாமை பாஸ் பண்ணணும், எல்லாரும் பாஸ் பண்ணணும். போன டைம் மாதிரி இந்த ஃபெயில் ஆக கிடையவே இருக்கக்கூடாது, அந்த லிஸ்ட்டே இருக்கக்கூடாது. எழுதுனவங்க எல்லாரும் பாஸ் பண்ணணும். அது ஒன்று தான். பாஸ் பண்ணுவீங்கல்ல, நம்பிக்கையோட படிங்க, வெற்றி நிச்சயம் எழுதணும்.